உங்களுடைய குடும்பம் மற்றும் தனி தேவைகளுக்கான தரமான மலைத்தேன், கொம்புத்தேன் மற்றும் வளர்ப்பு தேனீத்தேன் ஆகியவை உங்கள் இருப்பிடங்களுக்கு கிடைக்குமாறு செய்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். அதே போல குங்குலியம் என்று அழைக்கப்படக்கூடிய தூய்மையான சாம்பிராணி, சாமை, வரகு, திணை உள்ளிட்ட தானியங்கள், முடக்கத்தான் தைலம், கொடம்புளி, செம்மர மாலை மற்றும் செம்மர கையணி, மூட்டுவலி தைலம், முடக்கத்தான் தைலம், கேச பராமரிப்பு எண்ணெய் உள்ளிட்ட தரமான இயற்கை பொருட்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. உங்கள் இல்லங்களுக்கே இவற்றையெல்லாம் அனுப்பி வைக்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். இந்த பொருட்களை நீங்கள் பெறுவதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு சுழியம் எட்டு ஐந்து இரண்டு ஏழு ஏழு, nine four eight seven zero eight five two double seven. Again nine four eight seven zero eight five two seven seven. மற்றும் ஒரு எண் எட்டு சுழியம் ஒன்று இரண்டு இரண்டு ஏழு ஒன்று ஏழு நான்கு ஐந்து, eight zero one two two seven one seven four five. இந்த இரண்டு எண்களிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காப்பதற்கான போராட்டம் கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக, முதன் முதலாக அது ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக, அதற்கு பிறகு பேரணியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுப்பதற்காக, அதற்கு முன்பே பல மனுக்கள் வந்து நூற்றுக்கணக்கான மனுக்கள் மின்னஞ்சல் வழியாகவும் அதே போல் அஞ்சல் வழியாகவும் அனுப்ப அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல், அதே போல் அந்த பெருவெளிக்குள் தோண்டப்பட்ட பள்ளங்களுக்குள் பள்ளங்களுக்குள் இறங்கி பார்வதிபுரம் மக்கள் நடத்திய போராட்டம் என ஒட்டுமொத்தமாக அதை கடந்த ஓராண்டுகளாக போராட்டக்களமாக மாற்றி வைத்திருக்கிறது இந்து சமய அறநிலைத்துறை. மேலும் அங்கே பள்ளங்களை தோண்டி அவற்றை யாரும் அந்த குழிக்குள் விழுந்து விடாதவாறு அதை பாதுகாக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னதையெல்லாம் காதில் கேட்காமல் நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்பதற்காக ஒட்டுமொத்தமாக பெருவழித்தளத்தையும் தகரக்கொட்டகை வைத்து அடைத்திருக்கிறது இந்து சமய அறநிலைத்துறை. இந்த நிலையில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து தெரியும், நமக்கு தொடர்ந்து வந்து வழக்கு விசாரணையினுடைய நிலவரங்களை எல்லாம் நாம் அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் சிதைந்து கிடப்பதை பார்த்து மனம் விரும்பிய பொதுமக்களும் அதே சன்மார்க்க சங்கத்தவர்களும், குறிப்பாக வள்ளலார் பணியகம், அதே போல் பல்வேறு அமைப்புகள்லாம் இப்போ என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் பரப்புரையை இப்போ மேற்கொள்கிறாங்க. என்னென்னா, பெருவழித்தலத்தை சிதைக்காதீர்கள், ஏற்கனவே அதை சிதைச்சிட்டீங்க, மீண்டும் அதை சிதைக்காதீர்கள் என்று கூறி வந்து தற்பொழுது தொடர் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். கடந்த ஜனவரி மாதத்தை ஒப்பிடும் பொழுது இன்று கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மடங்கு மக்களுக்கு வந்து தற்பொழுது இந்த பெருவெளித்தலம் சிதைக்கப்படுவதும், இந்து சமய அறநிலையத்துறை வேண்டுமென்றே பிடிவாதமாக பெருவெளித்தலத்தை சிதைப்பதும் அது தேவையற்றது என்பதை மக்கள் உணரத் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில் தொடர் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. துண்டறிக்கைகள் வெளியிடுவது, சுவரொட்டிகள் வெளியிடுவது, அதே போல் மக்களுக்கு தொடர்ந்து இந்த ஏன் பெருவெளித்தலத்தை காக்க வேண்டும் என்கிற பரப்புரையை மேற்கொள்வது ஆகியவற்றெல்லாம் தற்பொழுது சன்மார்க்க சங்கத்தினரும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்களும் செய்துட்டு வர்றாங்க. இப்போ நான் மீண்டும் இந்த காணொலி வாயிலாக சுருக்கமாக இந்த பெருவெளித்தலம் ஏன் காக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம சொல்லிடுறோம். உலகத்திலேயே எங்கும் இல்லாதவாறு நூற்றி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலத்தை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பார்வதிபுரம் மக்களிடம் தானமாக பெற்று அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம்தான் பெருவெளி தலம் என்கிறார். அதாவது வெட்டவெளி தலம் என்கிறார். உலகிலேயே ஒரு வெட்டவெளியை தலம், வெட்டவெளி நிலத்தை உடனே வெளின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவுஜீவிகளை என்ன சொன்னாங்கன்னா அது விண்வெளி வான்வெளி என்று உருட்டி கொண்டிருந்தார்கள். காரணம் அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவர்களுடைய தாய்மொழியே தமிழ் அல்ல என்பதால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து நம்மளெல்லாம் குழப்பிக்கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையோ அதே போல் அதை சார்ந்து நிற்கின்ற இந்த லெட்டர் பேட் சங்கங்களையெல்லாம் சேர்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் சங்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம், அதில் குறிப்பாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழ் தாய்மொழியே கிடையாது. அப்போ அவர் வந்து இந்த இடுக்கு என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறாரு, வெளி என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறார். தப்பு தப்பாக தவறு தவறுதலாக நாங்கள் சொல்வதுதான் சரின்னு தமிழர்கள்ட்டே சொல்றார். தமிழர்களிடம் ஒரு தமிழ் சொல்லுக்கு அவங்க பிறமொழியாளர் வந்து விளக்க சொல்லி இதுதான் விளக்கம் என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. நல்ல வேளையாக நீதிமன்றத்தில் அது எடுபடவில்லை. வெளி என்றாலே நீங்கள் வந்து அதற்கு பல பொருட்கள் இருந்தாலும் கூட இங்கே பெருவெளி தலம் என்றால் வெட்ட வெளித்தலம் என்று பொருள். நம்ம இன்று கூட நம்ம வந்து கிராமங்களிலோ நகரங்களிலோ இருக்கிறவங்க, அப்பா வெட்ட வெளியில் நிற்காதப்பா, பனி தலையில் கொட்டுது, வெட்ட வெளியில் நிற்காதீங்க, வெயில் அதிகமாக இருக்குது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வெட்ட வெளி தலம் அதர்தான் பெருவெளித்தலம். ஆக நூற்றி ஆறு ஏக்கருமே ஒரு பெருவெளித்தலம் என்கிறார். அந்த நூற்றி ஆறு ஏக்கர் எதற்காக வள்ளல் பெருமானார் வந்து அவ்வளவு பெரிய இடத்தை வந்து உருவாக்கினார்னா, அதை பூமியினுடைய நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக தைப்பூசத்தன்றும் அதே போல் மாத பூசத்தன்றும், அதிலும் தைப்பூசத்தன்று சந்திர சூரியன் ஒரே நேர்கோட்டில் தெரிவது அன்று முழு நிலவு நாள், பௌர்ணமி நாள். அந்த நாளில் அந்த நிலப்பரப்பில் வந்து நிற்பவர்களுக்கு அமர்பவர்களுக்கு முழு பலனும் கிடைக்கிறது. எனவே தான் அவர் ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே கொண்டு போய் ஒரு கோயில் போல அடைக்காம நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளியும் வந்து வெட்டவெளித்தலத்தையும் தலம் என்கிறார், கோவில் என்கிறார். இந்த வெட்டவெளித்தலம் என்கிற பெருவெளித்தலத்தை வந்து குறிப்பதற்காக, இந்த உலக மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் ஒரு அடையாளமாக அங்கே ஒரு ஞான சபையை நிறுவினேன்றார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஞான சபை என்பது மட்டும் கோவில் அல்ல, அது ஒரு அடையாளம், அது ஒரு கொடி, அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா குறியீடு.
அந்த ஒட்டுமொத்தமான நூற்றி ஆறு ஏக்கர் அந்த பெருவெளித்தலத்தை குறிப்பதற்காகத்தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞான சபையை உருவாக்கியிருக்கார். அதே போல் பசிப்பிணி போக்குவதற்காக தர்மசாலையை உருவாக்கிறார் இறைவனுடைய கட்டளைப்படி. இப்படி மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காதில் வாங்கி கொள்ளாமல் வேண்டுமென்றே தமிழ் பற்றி அறிந்திராதவர்கள், சன்மார்க்கம் பற்றி அறிந்திராதவர்கள், தமிழ் மொழியினுடைய பொருளே அறிந்திராதவர்கள் தமிழர்களுக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக வெட்ட வெளித்தலம் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்றார். வெட்ட வெளித்தலத்தில் சுடர் வந்து வருமா? சந்திரன் வந்து காலையில் வந்து மேற்கேயும் சூரியன் இட கிழக்கேயும் தைப்பூசத்தன்று கண்களுக்கு தெரியும். அப்பொழுது அந்த ஞான சபைக்குள்ளே இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதியான அந்த ஒளி ஏற்றப்படும். அப்பொழுது சந்திரன் மேலேயும் சூரியன் மேலேயும் சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலம் என்று ஞானசபையை குறிப்பிடுறார். அப்போ ஞானசபை உள்ளிட்டு அந்த நூற்றி ஆறு ஏக்கரையும் குறிப்பிடுறார். அந்த பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் குறிப்பிடுறார். இதைவிட வள்ளல் பெருமானாருடைய இந்த பாடலை விட, இந்த வரிகளை விட, அது வெட்ட வெளித்தலம் பெருவெளித்தலம் என்பதற்கு வேறு என்ன ஆதாரம் வேண்டும், என்ன சான்றுகள் வேண்டும்? இது எல்லாம் காதில் வாங்கிக்க மாட்டோம். அதை பூரா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் செலவில் வந்து பூரா கட்டணங்களை கட்டி ஒன் வே டிராஃபிக் மாதிரி பண்ணி, திருப்பதி கோயில் மாதிரி பழனி கோயில் மாதிரி உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு இல்லை வெளியில் வர மாதிரி பண்ணி டோக்கன் போட்டு விஐபி தரிசனம் போட்டு அந்த தரிசனம் போட்டு சன்மார்க்கத்தையே சிதைத்து விடுவோம் என்றுதான் ஓராண்டாக இவர்கள் வந்து கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். இதற்கு அறிவுஜீவிகள் என்று நாம் நம்பியவர்கள் எல்லாம் அந்த துணை போவதுதான் மிகப்பெரிய அவலமாக இருக்கிறது. சொற்பொழிவாளர்களை எல்லாம் அழைத்து சன்மார்க்கத்தை பற்றி கேட்டால் என்ன தெரியும்? அவர்கள் சொற்பொழிவு வந்து அதே பட்டிமன்றத்தில் இருப்ப பேசக்கூடியவர்களை சன்மார்க்கத்தை பற்றி கேட்டால் என்ன தெரியும்? காலையில் இந்த அணிக்கு பேச சொன்னால் இந்த அணிக்கு பேசுவாங்க, பணம் கொடுத்து அந்த அணிக்கு பேச சொன்னால் அந்த அணிக்கு பேச சொல்லுவாங்க. இவர்களுக்கு வந்து வள்ளல் பெருமானாருடைய சத்திய சுத்த சன்மார்க்கத்தை பற்றி என்ன தெரியும்? அதே போல தான் இவர்கள் அவர்களுக்கே தெரியலன்னா அப்போ இந்து சமய அறநிலையத்துறைக்கு அம குறிப்பாக அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்குலாம் என்ன தெரியும்? அவரை வந்து நம்ம குறை சொல்ல, சத்திய சுத்த சன்மார்க்கம் என்பதை பற்றி தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எனவே அவர்கள் வந்து ரெண்டு பாடலை பாடிட்டா மட்டும் சன்மார்க்கத்தை அறிந்தவர்கள் அல்ல. பெருவழித்தலம் என்பது நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலம், அது வெட்ட வெளித்தலம் என்கிற அடிப்படையே தெரியாம நீங்க வந்து வெறும் பாடலை மட்டும் பாடிக்கொண்டு நாலு வரி சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு சொல்லிட்டீங்கன்னா நீ எல்லாமே தெரிஞ்சவன்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. ஆமாம், மரத்தினுடைய ஆணி வேரை இவர்கள் வந்து அமிலம் ஊற்றி அழித்து விட்டு மேலே அலங்காரங்கள் செய்ய போறேன்னு சொல்றாங்க. சுத்த சன்மார்க்கத்தினுடைய ஆணி வேரான அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தை சிதைத்துவிட்டு மேலே கட்டடங்கள் என்கிற அலங்காரங்களை செய்ய போவதாக கூறுகிறார்கள். இது பணம் வசூல் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பிற கோயில்களை போல தட்டேந்து உண்டியல் ஏந்தாத அந்த ஒரு இடமாக தான் இருக்க போது மாற்று வழியில் பணத்தை வந்து தானமாக டொனேஷனாக பெறுவாங்க. இதற்கு தான் இது, இதனால தான் வேண்டான்றோம். இந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலம் உலகத்திலேயே இது போன்ற நூற்றி ஆறு ஏக்கருக்கு எங்கேயுமே தளம் கிடையாது. ஆக அந்த நூற்றி ஆறு ஏக்கருக்குள் மக்கள் வந்து சாதி, மதம், இனம், சமயம், மொழி என எந்த வேறுபாடு இல்லாமல் அங்கே வந்து நிற்கலாம். ஏழை பணக்காரன் இல்லாமல் வந்து நிற்கலாம். அதற்காகத்தான் அந்த இடம்.
அப்படிப்பட்ட இடத்தை நாங்கள் சிதைத்து தான் தீருவோம் என்று சொன்ன காரணத்தினால்தான் கடந்த ஓராண்டாக பெருமானாருடைய அவருடைய அருள் ஆசியின் காரணமாகவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கடுமையான பார்வையின் காரணமாகவும் அங்கே இன்னமும் ஒரு செங்கல் கூட இவர்களால் வைக்க முடியாமல் இருக்கிறது. இதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் திருவுருளால் தான் இத்தகைய தடைகள். அதே நேரத்தில் ஏன் வந்து நிறைய நிறைய பேர் எங்கிட்ட கூட கேட்டாங்க, ஏன் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் அதெல்லாம் சரி செஞ்சு கட்டிட மாட்டாங்களான்னு. ஏனென்றால் அந்த தலம் என்பது இறைவருக்கான அல்ல. இறைவர் வந்து அங்கே வந்து இருப்பாங்க. ஆனால் அது யாருக்கு பலன் கொடுக்கக்கூடியதுன்னா மனிதர்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியது. அந்த இடத்தை காக்க வேண்டிய பொறுப்பு மனிதர்களுக்கு இருக்குது, இது இறைவருக்கு இல்லை. இறைவருக்கு வந்து இது அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தங்கும் இடமா இருக்கக்கூடிய இடமா என்ன? ஆக மக்களுக்காக இறைவரை வந்து கண்டுணரக்கூடிய ஒரு இடமாக அந்த இடத்தை இறைவர் அடையாளம் காட்ட அந்த இடத்தை வந்து வள்ளல் பெருமானார் செஞ்சிருக்காங்க, அதை அதை உருவாக்கியிருக்காங்க. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஏக்கர் ப்ளஸ் ஆறு ஏக்கர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ஏக்கரை அது வந்து யாரோ ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பதை கூட இது நாள் வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து இன்று வரை இது நாள் வரையிலும் மூச்சு விடாமல் அமுக்கி வைத்திருந்திருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. அப்போ இப்போ இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரை தான் நம்ம எல்லாருமே நூற்றி ஆறு ஏக்கர் நில நிலம் நினச்சிட்டு இருந்தோம். நீதிமன்றத்திற்கு போனதுக்கு பிறகுதான் இல்லை இல்லை இது எழுபத்தி ஒரு ரெண்டு ஏக்கர் தான் கையில் இருக்குது என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த இருக்கின்ற எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்துக்குள்ளும் இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கட்டடக் குவியல்களை கொட்டி சன்மார்க்கத்தை சிதைத்து அதை வந்து பார்த்திங்கன்னா மிகச்சாதாரண கோவிலாக மத கோவிலாக மாற்றிவிட்டுத்தான் ஓய்வேன் என்று கூறுகிறார்கள். எனவே தான் இதற்கு வந்து தொடர்ந்து இவ்வாறு செய்யக்கூடாது. இருக்கின்ற ஒரே மார்க்கம் இந்த உலகத்தில் நீங்கள் வந்து உண்மையிலேயே மனிதன் அடைய வேண்டிய முழு நிலையை அடைவதற்கான ஒரே ஒரு மார்க்கம், தெளிவான மார்க்கம், எளிமையான மார்க்கம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கம் மட்டும்தான். இதை விட்டால் வேறு கதி இல்லை. இன்னும் பல நூறு பல லட்சம் ஆண்டுகளுக்கு பிறந்து பிறந்து இந்த உலகத்திலே நாம் நாம் தொடர்ந்து தொடர்ந்து துன்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. எனவே இந்த பெருவெளி தலத்தை காப்பது என்பது வெறுமனே ஒரு இடத்தை காப்பதாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. நூற்றி ஆறு ஏக்கர் கோவிலை காப்பது, நூற்றி ஆறு ஏக்கர் வெட்டவெளி கோவிலை காப்பது, நூற்றி ஆறு ஏக்கர் வெட்டவெளியினுடைய இறைவருடைய நடனமாடும் இடத்தை காப்பது என்று பொருள். அது பல லட்சம் பல கோடி மக்களுக்கு அது வந்து மோட்ச வீட்டின் திறவுகோலை அளிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.